தனுசு ராசிக்காரர்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் தீர எந்தெந்த கோவிலுக்கு போக வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4 பாதங்கள், பூராடம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கணக்காரர்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்குமே பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு பல கோலங்கள் அப்படிங்கிறதுக்கு, ஆனால் முதல் கோவிலாக நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எது அப்படின்னா ஒவ்வொரு. இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தனுசு ராசிக்காரர்களுக்கும் படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா மூலம் அப்படிங்கிறது ஆஞ்சநேயருடைய ஒரு நட்சத்திரம், கேது பகவான் நட்சத்திராதிபதி. சித்தர்கள் வழிபாட்டில் விராலிமலை சித்தர் அப்படிங்கிறவரும் அந்த மூலம் நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்காரு. இந்த திருபுவனம் பக்கத்தில் இருக்கக்கூடிய விராலிமலை சித்தர் கோவிலுக்கு சென்று வருவதனால தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரியதொரு மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அந்த கோவிலுக்கு போகும்போது கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு போங்க.
அங்கே அந்த தண்ணீரில் கோவிலில் விபூதி கொஞ்சம் போட்டு கொடுப்பாங்க. அந்த விபூதி போட்ட தண்ணீரை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாத ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்குமே நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இருக்கும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிக அளவில் இருக்குது. நான் ஒரு ரொம்ப பெரிய ஒரு வியாதியாக இருந்தால் கூட அந்த வியாதியினுடைய வீரியம் குறையும், அந்த கர்மாவினுடைய அளவு குறையும். ரொம்ப பெஸ்ட்டாக நிறைய பேர் போயிட்டு வந்து நல்ல பாசிட்டிவான ஒரு பலன்கள் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு கோவில் இது. முக்கியமாக இந்த கோவிலுடைய சன்னதியில் குரு பகவான் பின்புறத்தில் இருக்கார். அதாவது இங்கே குரு ராஜகுருவாக இருக்கார். இங்கே சிவனுடைய பவர் இருக்குது பாருங்கள். ஜீவசமாதி இல்லைங்களா, அவ்வளவு பவர் சிவனுக்கு இந்த கோவிலில். இந்த கோவிலுக்கு செல்ல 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 ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்குமே வாழ்க்கையில் மகிழ்ச்சி அப்படிங்கிறத அவ்வளவு கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். நிறைய மூலம் நட்சத்திரக்காரவங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறதையும் முன்னேற்றங்களையும் கண்கூடாக பார்த்துருப்பாங்க. இன்னும் சில மூலம் நட்சத்திரக்காரவங்க இந்த கோவிலுக்கு அடிமையாகவே இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கடவுளுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருக்காங்க. முதல்ல இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோவிலுடைய பெயர் திருபுவனம் விராலிமலை சித்தர் ஸ்ரீ விராலிமலை சதாசிவ சுவாமிகள் சப்தபீடம். மூலம் நட்சத்திரக்காரவங்க மட்டும் இல்லாமல் பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரக்காரவங்களும் அவசியமாக இந்த கோவிலுக்கு போகலாம். இந்த கோவிலுக்கு செல்லும்போது உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள், அதே போல் மருத்துவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் தோல்வி ஏற்பட்டவங்களுக்கு கூட உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளில் ஒரு தெளிவுங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் வியாழக்கிழமை தினங்களில் இந்த ஒரு கோவிலுக்கு போகிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். மூலம் நட்சத்திரம் வரும் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போகிறதும் ரொம்ப விசேஷம். ஸோ உங்களுடைய வியாபாரம் பொருளாதாரம் முன்னேற்றம் அடைய இந்த கோவிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. அடுத்து செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் எது அப்படின்னா தனுசு ராசிக்கும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். என்னென்னா எவ்வளோக்கு எவ்வளோ இவங்க நல்லவங்களாக இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறதும் இருக்கும். எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறாங்களோ அந்த அளவுக்கு மனசில் குமுறல்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆடம்பரம் எதிர்பார்த்தாலும் அவசியமான சில விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கலையே அப்படிங்கிற வருத்தம் அப்படிங்கிறது இருக்கும். எதிர்பார்ப்பை தாண்டி ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். மனசில் ஒரு சின்ன சின்ன கவலை வந்துக்கிட்டு இருக்கும். யாரை குற்றம் சொல்கிறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அதிகமாக இருக்கும். மேல் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, கூட ஒர்க் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப செல்ஃபிஷாக இருப்பாங்க. நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கோளோடையே இருப்பாங்களே தவிர நமக்கு சாதகமாக எந்த ஒரு இடத்துலையும் செயல்பட மாட்டாங்க. உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு மனசு கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம வாழ்கிற வாழ்க்கையே பிறருக்காக தான் இருக்கும். நமக்கு உடல் நலம் சரியில்லாமல் இருக்கும். அந்த ஒரு உடம்பையும் மீறி கஷ்டத்தையும் மீறி நம்ம வேலைக்கு போயிட்டுருப்போம். அந்த ஒரு வேலைக்கு போனாலுமே பல பிரச்சனை, பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது எல்லாம் தாண்டி வீட்டுக்கு கொஞ்சம் பணம் எடுத்துகிட்டு வந்தாலும் அது அங்கே இருக்காது. குடும்பத்தில் மன வருத்தம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு சொல்லி மீள முடியாது. இந்த பிரச்சனை எல்லாமே இந்த ஒரு கோவிலுக்கு போனால் சரியாகுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு தனுசு ராசிக்காரவங்க போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் அவ்வளோ நல்ல விஷயங்கள் கண்கூடாகவே கிடைக்கும். அதுக்கு நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் திட்டை குரு பகவான் ஸ்தலம், வசிஷ்டேஸ்வரர் ஆலயம். தஞ்சாவூரில் இருந்து கும்பகோணம் போகிற வழியில் திட்டை குரு பகவான் ஸ்தலம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த கோவிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமை தினங்களில் போயிட்டு வாங்க. நேரம் காலம் முக்கியமே கிடையாது. அதுலேயும் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஓரை நேரத்தில் நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணுறது அவ்வளோ ஒரு விசேஷம். வியாழக்கிழமை குரு ஓரை பார்த்தீங்க அப்படின்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, மதியம் இரவு 8 to 9 வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஓரை நேரத்தில் வரும். முடிஞ்ச வரைக்கும் இந்த கோவிலுக்கு போயிட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த கோவிலுக்கு தனுசு ராசி அன்பர்கள் சென்று வரும்போது உங்கள் வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த கோவில் தான் பெஸ்ட் அப்படிங்கிறத விட இந்த கோவிலுக்கு போயிட்டு நிறைய பெஸ்ட்டான விஷயங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கோவிலுக்கு இரண்டாவதாக போங்க. இந்த கோவிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், குறிப்பாக பண பிரச்சனை, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை உங்கள் வாழ்க்கையில் பல இன்னல்கள் இருந்து விடிவு காலம் அப்படிங்கிறது கிடைப்பதற்கும் மோட்சம் கிடைப்பதற்கும் இந்த ஒரு கோவில் முக்கியமான காரணமாக நிச்சயமாக இருக்கும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வருவதனால உங்கள் மனசில் நிச்சயமாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும், பாசிட்டிவிட்டி கிடைக்கும் உங்கள் லைஃப்பில். அடுத்து மூன்றாவதாக நீங்கள் செல்ல வேண்டிய கோவில், அதாவது தனுசு ராசிக்கு மிக முக்கியமான ஸ்தலம் இது. தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம், வியாபாரம், ஏன் வேலையில் கூட ஒரு பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். வேலை அப்படிங்கிறது ஏதோ ஒரு வேலை, வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை சால்வ் ஆகணும், ஏதோ ஒரு காசு சம்பாதிக்கணும். நான் கம்மியாக மரியாதை கிடைச்சாலும் கம்மியாக நமக்கு சம்பளம் கிடைச்சாலும் பரவாயில்லை, இன்றைய காலகட்டத்தை ஓட்டக்கூடிய அளவுக்கு சம்பளம் வருதா இது போதும். அதே மாதிரி பொருளாதாரம் ஒரு 5 ரூபா வராதா, 10 ரூபா வராதா, ஏதாவது ஒன்று நம்ம வீட்டுக்காக ஜஸ்ட்டு கொஞ்சமாக பணம் வந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு மனம் உவந்து வேலை பார்க்குறீங்க இல்லைங்களா? இது என்றைக்காவது இந்த நிலை மாறாதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்ருப்பீங்க இல்லைங்களா? உங்களுக்கு விடிவு காலம் அப்படிங்கிறது பிறக்கணும், உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு கோவிலுக்கு போங்க. நீங்கள் ஒரு துணிக்கடையில் வேலை செஞ்சாலும் சரி, இந்த ஜுவல்லரி ஷாப்பில் வேலை செஞ்சாலும் சரி, உங்கள் வாழ்க்கை முழுவதும் வேலை வேலை வேலைன்னு நீங்கள் கஷ்டப்பட்டாலும் சரி, தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் அடுத்தவங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு மருத்துவத்துறையிலையும் அதே மாதிரி காவல்துறையிலையும் ஏன் மின்சாரத்துறையிலையும் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஓய்வறியா உழைப்புக்கு உட்கார்ற நேரத்தில் யாராவது உதவி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லைங்களா? கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. மலை மீது இருந்தாலும் இவர் உபதேசம் செய்த கடவுள் எம்பெருமான் முருகப்பெருமான வியாழக்கிழமை சென்று தனுசு ராசி அன்பர்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் கிடைக்கும். அதுவும் சுவாமிமலை முருகன் கோவில் சென்று ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் வியாழக்கிழமை தினத்தில் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரியதொரு மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கண்கூடாக பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா வியாழக்கிழமை தினத்தில் வைரவேல் சாத்துவாங்க சுவாமிமலை முருகப்பெருமானுக்கு. அதை நீங்கள் கண்கூடாக பார்த்துட்டு வரலாம். போனீங்கன்னா இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்யும் போதும் ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான சந்தோஷங்கள், நல்லதொரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த கோவிலுக்கு சென்று வருவதனால ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான சந்தோஷங்கள் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் கோரிக்கைகள் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். அடுத்து நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எது அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள் சொல்லியிருக்கலாம், ஒரு சில பிரச்சனைகள் சொல்லாமல் கூட போயிருந்திருக்கலாம். ஸோ சுயமரியாதை அப்படிங்கிறதே இல்லாமல் வாழ்கிறோம் பாருங்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டும் நம்மளை போட்டு ஆட்டி வச்சுருந்துருக்கும். ஒரு கட்டத்தில் நாம் உடம்புக்கு அடிமையாக இல்லை நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நம்ம அடிமையா அப்படின்னு சொல்லிட்டு மனசு ஒரு கொஸ்டின் வரும் பாருங்கள். பயந்து பயந்து வாழ்கிறோம் பாருங்கள். பணத்துக்காக செஞ்ச தவறு இருக்குது பாருங்கள். நம்ம நினைப்பு அத்தனையுமே மாறணும், வாழ்க்கையை மாறணும், பாசிட்டிவாக இருக்கணும். நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம குழந்தைகள் பற்றக்கூடாது, நம்மளால் நம்ம அப்பா அம்மாவுக்கு கெட்ட பெயர் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா? இவை அனைத்தும் இந்த ஒரு கோவிலுக்கு நீங்கள் சென்று வருவதனால கண்டிப்பாக மாறும். அந்த மண்ணை மிதித்தாலே போதும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ விசேஷம். மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரநாத சுவாமி ஆலயம், இது தனுசு ராசிக்குடைய ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும். சரி, ஓகே. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கோவிலுக்கு போகக்கூடிய அட்ரஸ் எல்லாமே கூகுள் மேப்பில் கீழே கொடுத்துருப்போம். விருப்பம் இருக்கவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.